Today's news analysis, dear viewers, for a long time we haven't posted any news analysis. As many people said, there was no use of that. அதனால் வந்து பயன் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம படிச்சுக்கிட்டே இருந்துட்டோம். Today there is an emotional news. Vijay பிரச்சாரத்தில் முப்பத்தெட்டு பேர் பலி. கட்டுப்பாடில்லாத ரசிகர்கள். What is the reason for that the death of thirty eight persons? Thirty eight persons have been died in stampede. Stampede அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டாம்பீடுனா கூட்ட நெரிசல். எஸ்டிஏஎம்பிடி, ஸ்டாம்பீட்னா கூட்ட நெரிசல். Due to uncontrollable crowd. இப்போ இந்த விஜய் என்ன பண்ணியிருக்காருனாக்கா, அந்த வேன்லேருந்து வேனில் போயிருக்காரு. அந்த வேன்லேருந்து உடனடியாக அவர் வந்து அதோடைய மேல்தளத்துக்கு போனால் தான் people have a his fans would have a view of him, அவரை பார்க்கலாம். There was some delay in that. ஒரு தாமதம் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த மீட்டிங் வந்து it was delayed by six hours. ஆறு மணி நேரம் வந்ததுனால அது ஒரு ஸ்னோ பாலிங் எஃபெக்ட் சொல்லுவாங்க. அந்த பனி கொஞ்சம் அந்த பனி பனியில் ஒரு சின்ன பந்து மாதிரி செஞ்சு அந்த பந்தை உருட்டி உருட்டி விளையாடுவாங்களாம். ஸ்னோ உள்ள கண்ட்ரீஸில், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இப்போ பனி கா பனிக்காலத்தில் வந்து அந்த பனியை வந்து பெருசாக உருட்டி விளையா விளையாடுவாங்க. அதுபோல் ஸ்னோ பாலிங் எஃபெக்ட்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டம் வந்து ஸ்வெல் ஆகிட்டே இருக்குது. ஸ்வெல்லிங்னா வீங்குறது, வீங்குறது மாதிரி இந்த இந்த crowd started swelling. And then அங்கே கரூரில் வந்து அட்டைப்பெட்டி தொழிற்சாலைகள் அதிகம், அந்த டெக்ஸ்டைல் ஒர்க்கர்ஸ் அதிகம். அவங்கெல்லாம் வந்து சனிக்கிழமையில் லீவில் இருப்பாங்க. ஸோ இந்த the meeting was willingly delayed. வேண்டுமென்றே தாமதமாக ஆரம்பித்ததுனால காலையிலேருந்து எல்லா கடைகளும் பூட்டப்பட்டிருக்கு. From the morning all the shops were closed. ஏன்னா அவங்க ஏதாவது தகராறு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால எல்லா கடையும் பூட்டியிருக்காங்க. அதனால் தண்ணி பாட்டிலோ தண்ணியோ வாங்க வந்து they are thirst they were the thirsty, தாகமாக இருக்காங்க, பசி, இது எல்லாம் tiredness all combine together. And then crowd, police கொஞ்சம் குறைவுங்கிறாங்க. So thirty eight persons lost their lives. Of them sixteen are women. அவர்களில் பதினாறு பேர் பெண்கள். Of them sixteen are women. அதில் காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க. And eighteen children and twenty persons lives are still in danger. They don't they didn't have any water or food for a long time. That is the reason. What the English paper says, um, At least thirty six dead in stampede at actor Vijay's rally. Rally அப்படின்னா பேரணி இன் கரூர். கேயாஸ், கேயாஸ் அப்படின்னா குழப்பம், கன்ஃபியூஷன். அஸ் க்ரௌட் ரஷஸ், அந்த ஒரு மாடியில் இருந்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. People are வாட்சிங் the their actor from from top floors of the buildings, multi storied buildings. பல அடுக்கு மாடி கட்டடங்கள் இருக்கு இல்லையா, மல்டி ஸ்டோரிடு பில்டிங்ஸ்லேருந்து they have been வாட்சிங். And when Vijay arrived there, they came down to see him. கீழே இறங்கி வந்திருக்கும் போது சில குழந்தைகள், வயசானவங்களாம் போட்டு மிதிச்சிட்டு போயிட்டாங்க. So they were asphyxi asphyxiated. அஸ்பிக்ஷியானா மூச்சு திணறல். They died of breathlessness. A S P X Y A S P P H Y X I A, asphyxia அப்படின்னா மூச்சு திணறல். அவங்க கீழே விழுந்ததில், அவங்க மேலே ஏறி மிதித்ததில் இந்த நுரையீரல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதில் இன்றைக்கி ரெண்டு பேர் செத்து போயிருக்காங்க. மொத்தமாக forty persons were dead. Totally how many persons were dead? Forty persons were dead. They died in stampede. Stampede. And then uh, another international national news, curfew relaxed in violence rocked Leh in phased manner. Phased mannerனா step by step mannerல curfew வந்து ரிலாக்ஸ் பண்ண. கர்ஃப்யூனா ஊரடங்கு சட்டம். The curfew, the curfew, C U R F E W, கர்ஃப்யூனா ஊரடங்கு சட்டம் அல்லது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு எழுதுகிறவங்களுக்கா என்ன நியூஸ் இருக்குன்னா, கவர் ஸ்டோரியில் போட்டிருக்காங்க, Unveiling Kaziranga's hidden treasures. Kaziranga national பார்க்னு, கசிரங்கா தேசிய பூங்கா. அது Kaziranga National Park as well as tiger reserve, புலி புலி காப்பகம், புலிகள் காப்பக காடுகள் கசிரங்கா. கசிரங்கா எதுக்கு ஃபேமஸ்னால் ஒன் ஹார்ன்ட் ரைனாஸ். ரைனாஸ்னால் ரைனாசரஸ், அதாவது இந்த காண்டாமிருகம். அந்த காண்டாமிருகத்தை கூட படத்தில் போட்டிருக்காங்க. You can see the you can see unveiling Kaziranga's hidden treasures. Kaziranga வந்து இது நேஷ்னல் பார்க்கு. அது சம்மந்தமாக வந்து எக்ஸாமில் கேட்கலாம். கசிரங்கா எங்கே என்னென்னா, Kaziranga National Park and Tiger Reserve, அது எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்பாங்க. இது கசிரங்கா எதுக்கு ஃபேமஸ்னால் ஒன் ஹார்ன்ட் ரைனாசரஸ், ஒரு கொம்பு உள்ள ரைனாசரஸ். அந்த ரைனாசரஸ் வாஸ் ஹண்டட், எல்லோரும் வந்து வேட்டையாடுறாங்க. What is the reason? என்ன ரீசன்னு சொன்னால், அந்த கொம்பில் வந்து மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அந்த கொம்பு it has medicinal properties சொல்லி இது பண்ண. அதில் என்ன நியூஸ்னா, எ ஸ்டடி ரெக்கார்ட்ஸ், ஸ்டடி ஆய்வு records two fifty four species of insects. அங்கே இரநூத்தி நாற்பத்தி ஐம்பத்தி நாலு வகையான பூச்சிகள், twenty nine species of spiders, சிலந்திகள் இருபத்தொம்பது வகை இருக்கான், which officials regard as overlooked bio biodiversity.
இது ரொம்ப நாளாக வந்து இதை பார்க்கல அப்படிங்கிறாங்க. Eight arrested over Bareilly violence. வயலன்ஸ்னால் வன்முறை. What does U S S's latest H one B directive state? H one B visa. And in Asia Cup, Asia கப்பில் வந்து India takes on Pakistan in T twenty Dream Asia Cup final. இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல. இந்த கர்ஃப்யூ ரிலாக்ஸ்டுன்னு சொன்னது வந்து Leh Leh why are they fighting? People are fighting, they are demanding statehood for Leh. அது வந்து மாநில அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து they are fighting. அதுக்காக தான் வந்து ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பேர் வந்து வாங் வாங் சுக்கு. தே டீடைன்டுனா அரெஸ்டட்னு அர்த்தம். Detain means arrested. Ladakh statehood activist Sonam Wangchuk was transferred Leh to a jail in Jodhpur. Central ஜெயிலுக்கு மாற்றிருக்காங்க. Why this அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then இதில் வந்து the people another heartening news. Heartening அப்படின்னா தைரியத்தை கொடுக்கக்கூடியது. டிஸ்ஹார்ட்டனிங் அப்படின்னா சோகமான நியூஸு. டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் லைப்ரரி, தஞ்சை மாவட்ட மைய நூலகம். டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் லைப்ரரி என்னன்னா at the cost of fifty lakhs additional building was open. புதிதாக கட்டடங்கள் திறந்திருக்காங்க. பள்ளி அமைச்சர்கள்னு போட்டிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கள்னு போடுறதுக்கு பள்ளி அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் கோவிசெழியன். அந்த standing is Collector Priyanka Pankajam. For for those who are preparing for competitive exams, போட்டித் தேர்வில் பங்கேற்பதற்காக இங்கு வந்து படிப்பது வழக்கம். Student come here and those who are participating in competitive exams come and here, come and study. அதுக்காக வந்து அவங்களுக்குள்ள புத்தகங்களெல்லாம் எம்பி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த மாணவர்கள்லாம் வந்து சும்மா அது மாதிரி அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் பின்னாடி போகிறத விட்டுட்டு இந்த மாதிரி தங்கள் எதிர்காலத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். இப்போ அண்ணாமலை கூட சொல்லியிருக்காரு, எங்கே வந்து நீங்கள் என்ன தான் இருந்தாலும் நீங்கள் உங்கள் இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் has warned. So the people kindly follow this. Thank you.